நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் அன்புடைமை. புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பிலவர்க்கு. உடம்பின் அகத்து உறுப்பாகிய அன்பு இல்லாதவர்க்கு உடம்பின் புறத்து உறுப்புகள் எல்லாம் என்ன பயன் செய்யும்?
இன்றைய முக்கிய செய்திகள். சோனியா ராகுல் பதவி விலக கோரி பாஜக இளைஞர் அணியினர் போராட்டம். காங்கிரஸ் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்றதால் பரபரப்பு. காரைக்கால் கடலில் இறக்கப்பட்ட பவளப்பாறைகள், மீனவர்கள் மகிழ்ச்சி. புனித வெள்ளி சிலுவைகளை சுமந்து ஊர்வலம் சென்ற கிறிஸ்தவர்கள். இனி விரிவான செய்திகள். நேஷனல் ஹெரால்டு வழக்கில் முக்கிய குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டுள்ள சோனியா, ராகுல் பதவி விலக கோரி புதுச்சேரியில் பாஜக இளைஞர் அணியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அவர்களின் உருவப்படத்தை எரிக்க முயன்றும் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற அவர்களை போலீசார் தடுக்க முயன்றதால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. நேஷனல் ஹெரால்டு வழக்கில் முக்கிய குற்றவாளிகளாக காங்கிரஸ் கட்சியின் சோனியா, ராகுல் ஆகியோர் சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் குற்றம் சாட்டப்பட்ட இருவரும் பதவி விலக கோரி புதுச்சேரி பாஜக இளைஞர் அணியினர் அண்ணா சாலை, காமராஜர் சாலை சந்திப்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது ராகுல் சோனியா புகைப்படத்தை எரிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியை முற்றுகையிட முயன்ற பாஜக இளைஞர் அணியினரை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
புதுச்சேரியில் புனித வெள்ளியை ஒட்டி புதுச்சேரி மிஷன் வீதியிலுள்ள புனித ஜென்மராக்கினி பேராலயம் சார்பில் சிலுவைப்பாதை ஊர்வலம். பெரிய சிலுவைப்பாதை ஊர்வலத்தில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்ட சிறப்பு வழிபாடு. முள்கிரீடம் சூட்டப்பட்டு சிலுவை ஏந்தி அழைத்து செல்லப்பட்டு இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்த தினம் புனித வெள்ளி என உலகம் முழுவதும் கிறிஸ்தவர்களால் ஆண்டுதோறும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. புனித வெள்ளியின் ஒரு பகுதியான சீடர்களால் காட்டிக் கொடுக்கப்படும் பெரிய வியாழக்கிழமை அனுசரிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை புனித வெள்ளி கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள அனைத்து கிறிஸ்தவ தேவாலயங்களிலும் ஆலய பங்கு தந்தைகள் சிலுவை ஏந்தி ஊர்வலமாக சென்றனர். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மிஷன் வீதியிலுள்ள புனித ஜென்மராக்கினி பேராலயம் சார்பில் சிலுவை பாதை ஊர்வலம் நடைபெற்றது. ஊர்வலத்தில் புதுச்சேரி கடலூர் மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் தலைமையில் பாதிரியார்கள் சிலுவையை சுமந்து சென்றனர். தேவாலயத்தில் ஆரம்பித்த ஊர்வலம் மிஷன் வீதி, அன்னை தெரசா வீதி, காந்தி வீதி, நீடராஜையப்பர் வீதி, மிஷன் வீதி வழியாக மீண்டும் ஆலயத்தை அடைந்தது. இதில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதேபோல ரயில் நிலையம் எதிரிலுள்ள தூய ஆண்டவர் பசிலிக்கா, நெல்லித்தோப்பு விண்ணேற்பு மாதா ஆலயம், வில்லியனூர் லூர்து மாதா ஆலயம், அரியாங்குப்பம் ஆரோக்கிய அன்னை ஆலயம், தட்டாஞ்சாவடி புனித ஃபாத்திமா அன்னை ஆலயம், முத்தியால்பேட்டை ஆலயம் உள்ளிட்ட அனைத்து கிறிஸ்துவ ஆலயங்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. புனித வெள்ளியை தொடர்ந்து இயேசு உயிர்த்தெழுந்த மூன்றாம் நாளான ஞாயிற்றுக்கிழமை ஈஸ்டர் பண்டிகை கிறிஸ்தவர்களால் கொண்டாடப்பட உள்ளது.
தேடுகின்றார். ஒவ்வொரு நாளும் உன்னை மனம் திரும்பு, மனம் திரும்பு, சக்கேயுவை போல் பெற்றிடுவாய். இங்கே பார்க்கிறீர்கள் அன்பார்ந்தவர்களே, ஏறெடுத்து பாருங்கள். கருணை தெய்வம் இயேசுவின் கடைக்கண் பார்வை கிடைத்திடவே இயேசு இயேசுவிடம் ஓடோடி வருவாயா, மனமாறி வாழ்க்கை.
காரைக்காலில் சரக்கு கப்பலிலிருந்து கடலில் பவளப்பாறை இறக்கப்பட்டது. பவளப்பாறை கடலில் விடுவதைக் கண்டு மீனவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
மத்திய மற்றும் புதுச்சேரி அரசுகள் நிதியில் கடல் பரப்பில் செயற்கை பாறைகளை இறக்கி மீன்கள் இனப்பெருக்கத்தை உருவாக்க திட்டம் உருவாக்கப்பட்டது. அதன்படி இன்று காரைக்கால் மாவட்டத்திலுள்ள காரைக்கால் மேடு, கிளிஞ்சல் மேடு, கோட்டுச்சேரி, பட்டினச்சேரி உள்ளிட்ட நான்கு மீனவ கிராமங்களில் தேர்வு செய்யப்பட்டு அந்தந்த மீனவ கிராம கரையில் இருந்து அதனை நோக்கி ஆழ்கடலில் பவளப்பாறைகளை ராட்சச இயந்திரங்கள் மூலமாக கடலில் வீசி போடப்பட்டன. இதனை கடலில் மற்றொரு படகுகள் மூலம் இருந்த மீனவர்கள் கண்டு மகிழ்ச்சி அடைந்தனர். ஆழ்கடல் அடியில் சென்ற செயற்கை பவளப்பாறை கடலில் இருப்பதால் மீனவர்கள் எளிதில் மீன்பிடிக்க வசதி ஏற்பட்டுள்ளது. மூன்று மாதத்திற்கு பின் கடல் அடியில் இருக்கும் பவளப்பாறையை ஆய்வு செய்ய வேண்டும் என்று மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் சார்பாக பதினோரு கிராமத்தின் சார்பாக தற்சமயமாக எங்களுக்கு மத்திய அரசு மாநில அரசும் சேர்ந்து பவளப்பாறை இறக்கும் திட்டத்தை செயல்படுத்திட்டு இருக்காங்க. இதில் எங்கள் காரைக்கால் மீன்வளத்துறை அதிகாரிகளும் எங்களுக்கு வந்து இந்த மாதிரி திட்டத்தை இந்த சமயத்தில் கொண்டு வந்தது காரைக்கால் மீன்வளத்துறைக்கு நன்றி சொல்கிறோம். மத்திய அரசுக்கு மாநில அரசுக்கு நன்றி சொல்கிறோம். இந்த திட்டத்தின் கீழே எங்களுக்கு வந்து மீன் வளம் வந்து அதிகமாக பெருகணும்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி மூலயமா கண்டுபிடிச்சி இந்த பவளப்பாறை இறக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் இந்த பவளப்பாறை இறக்கி மூணு மாதம் பிறகு டைவர்ஸ் இறங்கி அதில் பவளப்பாறை வந்து பாசியெல்லாம் பிடிச்சி மீன் வளம் உரு உற்பத்தி ஆகுதா இல்லையானு திரும்பி செக் பண்ணி சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஏற்கனவே மீன்வளத்துறையிலேருந்து இப்போ காரைக்கால் மீன்வளத்துறையிலேருந்து சொல்லியிருக்காங்க.
புதுச்சேரியில் மீன்பிடி தடைக்காலம் அமலில் உள்ள நிலையில் தடையை மீறி மீன்பிடிக்கும் மீனவர்களுக்கு அவர்களுக்கு வழங்கப்படும் தடைக்கால நிவாரணம் நிறுத்தப்படும் என மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. கடலில் மீன் வளங்களை பாதுகாத்திடும் வகையில் ஆண்டுதோறும் அறுபத்தி ஓரு நாட்கள் மீன்பிடி தடைக்காலம் விதிக்கப்படுகிறது. இந்த ஆண்டிற்கான மீன்பிடி தடைக்காலம் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் ஜூன் பதினான்காம் தேதி வரை அமல்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி புதுச்சேரி கடல் பகுதிகளான கனகசெட்டிக்குளம் மீனவ கிராமம் முதல் மூர்த்திக்குப்பம், புதுக்குப்பம் மீனவ கிராமம் வரையில் பாரம்பரிய மீன்பிடி படகுகளான கட்டுமரம், நாட்டு படகுகளை தவிர அனைத்து வகை விசைப்படகில் மீன்பிடிப்பது தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இயந்திரம் பொருத்திய பைபர் படகில் மீன்பிடிப்பதும் தடை செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் அரசு விதித்துள்ள தடையை மீனவர்கள் கட்டாயம் பின்பற்ற வேண்டும் எனவும், தடையை மீறி தொழிலில் ஈடுபடும் மீனவர்களுக்கு புதுச்சேரி அரசு மீன்வளத்துறையால் வழங்கப்படும் மீன்பிடி தடைக்கால நிவாரணம் நிறுத்தப்படும் என மீன்வளத்துறை இயக்குநர் இஸ்மாயில் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மூலக்குளம் கருமகாரிய கொட்டகை எதிரே நிறைவடையாமல் உள்ள வாய்க்காலை பணிகளை விரைந்து முடித்து விபத்து ஏற்படுவதை தடுக்க கோரி சமூக சேவகர் சசிபாலன் தலைமையில் பொதுமக்கள் வாய்க்காலில் இறங்கி நூதன போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரி உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மூலக்குளம் பகுதியில் அமைந்துள்ள கருமாதி கொட்டகை முகப்பில் சாக்கடை கட்டும் பணியானது கடந்த சில மாதங்களாக நிறைவு பெறாமல் கிடப்பில் உள்ளது. இங்கு சாக்கடை நீர் தேங்குவதாலும் சில நேரங்களில் அந்த பள்ளத்தில் பலர் விழுந்து விபத்தில் சிக்குகின்றனர். இதுகுறித்து நகராட்சி மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் பலமுறை மனு கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மேலும் கருமாதி கொட்டகையில் கர்மகாரியம் செய்ய வரும் மக்களும் வழியில்லாமல் ஆபத்தான முறையில் அந்த வாய்க்கால் பள்ளத்தை தாண்டி போகும் சூழல் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக வாய்க்கால் பணிகளை முடித்து விபத்து ஏற்படுவதை தடுக்க கோரியும், மேலும் அப்பகுதி மக்களின் நீண்ட நெடுநாள் கோரிக்கையாக இருந்து வரும் குடிநீர் பட்டா மற்றும் கலையரங்கம் வேண்டி அப்பகுதி மக்கள் பலமுறை புகார் அளித்த போதிலும் எந்தவித நடவடிக்கை மேற்கொள்ளாத புதுச்சேரி அரசை கண்டித்து மூலக்குளம் கருமாதி கொட்டகை முகப்பில் சமூக சேவகர் சசிபாலன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி கோஷங்களை எழுப்பினர். ஒரு கட்டத்தில் சசிபாலன் உள்பட பொதுமக்கள் வாய்க்காலில் முட்டியளவு தேங்கி கழிவுநீரில் இறங்கி நின்று போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக அரசு வாய்க்கால் பணியை முடிக்கவில்லை என்றால் சாலை மறியல் போராட்டம் நடத்தப்படும் என எச்சரிக்கை விடுத்தார்.
இந்த கருமாதி கொட்டகை இங்க ஒரு பல வருஷமா அந்த இடத்துல நடந்து போறது கூட ஒரு வழி இல்லாம இருக்கு. இதை கேட்டா அந்த கான்ட்ராக்டர் பாதியிலே நிறுத்திட்டு போயிட்டாங்க. அடுத்தது அந்த அதை எது எதுவுமே செய்யாம இருக்கிறாங்க. ஒரு இறந்து போனவங்களுக்கு கடைசி காலத்துல அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும். அதனால அந்த இடத்துல ஒரு கர்ம காரியங்கள் பண்ற இடத்துல எப்படி ஒரு வாய்க்கால இறங்கி மேலே போய் தான் அந்த கர்ம காரியங்கள் பண்ற நிலைமையில இருக்கு. நாங்க கேட்கறது எல்லாமே புதுச்சேரி அரசா இருக்கட்டும், உழவர்கரை நகராட்சியா இருக்கட்டும், எங்க மூலக்குள பகுதியை சேர்ந்தவங்களுக்கு இலவச மனப்பட்டா, குடிநீர் சரியாகவும் மற்றும் அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுக்க சொல்லி தான் இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறோம்.
புதுவை மாநிலம் வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட நரிக்குறவர்கள் சுமார் நூறுக்கும் மேற்பட்டோர் குடியிருக்கும் இருளர் சந்தை பகுதியான மதகடிப்பேட், நல்லூர் மற்றும் குச்சிப்பாளையம் ஆகிய பகுதியில் சில மாதங்களுக்கு முன்பு ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அப்பகுதியில் வாழும் நரிக்குறவர்கள் அனைவருக்கும் இலவசமாக பட்டா வேண்டியும், அடிப்படை வசதிகள் வேண்டியும், குடியிருப்பு பட்டா வேண்டியும், சிகப்பு நிற குடும்ப அட்டை வேண்டியும், மேலும் முதல்வரின் குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் ஆயிரம் பென்ஷன் வேண்டியும் மாவட்ட ஆட்சியரிடம் முறையிட்ட நிலையில் இன்று சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகளுடன் மாவட்ட ஆட்சியர் அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டார். இதன் தொடர் நிகழ்வாக அவர்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்குவது சம்பந்தமாக இடம் தேர்வு செய்வது குறித்தும் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் அங்கு குடியிருந்த நரிக்குறவர்களிடம் அடிப்படை வசதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்று கூறிய மாவட்ட ஆட்சியர் முதல்வரிடம் கலந்து ஆலோசித்து இலவச மனைப்பட்டா உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் அனைத்தும் அளிக்க உரிய நடவடிக்கை நிறைவேற்றப்படும் என தெரிவித்தார். இந்நிகழ்வில் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் கருப்பு பேட்ச் அணிந்து பணிபுரிந்த பேராசிரியர்கள். புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சங்கம் சார்பில் கடந்த ஆண்டு ஜூன் இருபதாம் தேதி முன்வைத்த கோரிக்கைகள் மீது பல்கலைக்கழக நிர்வாகமும் புதுச்சேரி மாநில அரசும் இதுவரை நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து மார்ச் பத்தொன்பதாம் தேதி நடந்த பிஇசிடிஏ பொதுக்கூட்டத்தில் சிஇஎஸ் ஊதிய திருத்தம், ஓய்வூதிய வயது உயர்வு, பதிவாளர் நியமன முறைகேடு, பணியாளர்கள் பற்றாக்குறை உள்ளிட்ட பிரச்சினைகள் குறித்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதனையடுத்து பிஇசிடிஏ பல்வேறு போராட்டங்களை அறிவித்துள்ளது. முதற்கட்டமாக ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை பணியின் போது கருப்பு பட்டை அணிந்து வேலை செய்வதென அறிவித்திருந்தனர். அதன்படி புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழக பேராசிரியர்கள் கருப்பு பட்டை அணிந்து பணிபுரிந்துள்ளனர். மேலும் கோரிக்கைகள் நிறைவேற்றாவிட்டால் வரும் இருபத்தி நான்காம் தேதி முதல் காலவரையற்ற உள்ளிருப்பு வேலைநிறுத்தம் செய்ய முடிவு செய்துள்ளனர். விசைப்படகு மீனவர்களுக்கு வழங்குவது போல் நாட்டுப்படகு மற்றும் பைபர் படகுகளுக்கும் மீன்பிடி தடைக்கால நிவாரணம் வழங்க வேண்டுமென அரசுக்கு மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி வம்பாக்கீரப்பாளையம் மீனவ கிராம பஞ்சாயத்தார் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் வம்பாக்கீரப்பாளையம் பகுதியிலுள்ள அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி அரசால் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் ஜூலை பதினைந்தாம் தேதி வரை மீன்பிடி தடைக்காலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் விசைப்படகுகள் மட்டுமின்றி பைபர் படகுகளும் அடங்கும் என தெரிவித்துள்ளது. ஆனால் விசைப்படி படகுகளுக்கு நிவாரணமாக ரூபாய் முப்பதாயிரமும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரூபாய் எட்டாயிரம் வழங்கப்படுகிறது. இதில் பதிவு செய்யப்பட்ட நாட்டு படகு மற்றும் பைபர் படகுகளும் பதினைந்து நாட்கள் மீன்பிடிக்க கடலுக்குள் செல்லக்கூடாதென அறிவுறுத்தியுள்ளது. ஆனால் நாட்டு படகு மற்றும் பைபர் படகுகளுக்கும் நிவாரணம் வழங்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டது. காரைக்கால் மாவட்டத்தில் நகராட்சிக்கு சொந்தமான கட்டிடங்கள் மற்றும் நிலங்களில் மேம்படுத்த வேண்டிய உள்கட்டமைப்புகள் மற்றும் அடிப்படை வசதிகள் அமைப்பது குறித்து முதல்கட்ட கள ஆய்வை காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் ஆய்வு மேற்கொண்டார். முன்னதாக காரைக்கால் பாரதியார் சாலையிலுள்ள நகராட்சிக்கு சொந்தமான கைவிடப்பட்ட ரேக்ஸ் தியேட்டர் கட்டிடங்கள், மேயர் பக்கிரிசாமி பிள்ளை திருமண மண்டபம் உள்ளிட்ட அப்பகுதியிலுள்ள நகராட்சி கட்டிடங்களை ஆய்வு மேற்கொண்ட ஆட்சியர் கட்டிடங்களின் உறுதித்தன்மையை ஆராய்ந்து கட்டிடத்தை இடித்துவிட்டு அல்லது புனரமைத்து பல நிலை கார் பார்க்கிங், அதிநவீன வசதிகளுடன் கூடிய நவீன திருமண மண்டபம், தியேட்டர், உணவு விடுதியுடன் கூடிய பல்பொருள் நிறுவன கட்டிடங்கள் கட்டுவதற்கான முதல் தர ஆய்வுகள் மற்றும் பணிகள் மேற்கொள்வது குறித்து மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து காரைக்கால் நேரு வீதியிலுள்ள பழைய நீதிமன்ற கட்டிடத்தில் ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சியர் கட்டிடத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள், சுற்றுலா பயணிகளை கவரும் விதத்தில் அருங்காட்சியகம் உள்ளிட்ட பொழுதுபோக்கு அம்சங்கள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து காரைக்கால் நகராட்சி கட்டிடத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய மேம்பாட்டு பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்ட ஆட்சியர் தொடர்ந்து காரைக்கால் பழைய பேருந்து நிலையம் பகுதியில் மேற்கொள்ளப்பட வேண்டிய பார்க்கிங் மற்றும் கட்டமைப்புகள் குறித்தும் ஆய்வு செய்தார்.
தொடர்ந்து காரைக்கால் புதிய பேருந்து நிலையத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய மேம்பாட்டுப் பணிகள், பார்க்கிங் வசதிகள், பயணிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், கழிப்பறைகள், குடிநீர் வசதிகள், மல்டி லெவல் கார் பார்க்கிங் கூடிய உணவு விடுதிகள் ஆகியவற்றை குறித்து கலெக்டர் ஆய்வு செய்தார். காரைக்காலில் ஐபிஎல் போட்டிகள் பெரிய திரையில் நேரலை. ஐபிஎல் போட்டிகளை பெரிய திரையில் நேரலையில் ஒளிபரப்புவதற்கு ஃபேன் பார்க்குகள் அமைக்கப்படுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சீசனுக்கான ஐபிஎல் போட்டிகளை பார்க்க இருபத்தி மூன்று மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்திலுள்ள ஐம்பது நகரங்களில் ஃபேன் பார்க்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் ஐபிஎல் ஃபேன் பார்க் அமைக்கப்பட்டுள்ளது. ஐபிஎல் நிர்வாகம் போட்டிகளை பார்க்க ரசிகர்களுக்கு ஒரு பொதுவெளியை தேர்வு செய்து அங்கு பெரிய திரை மற்றும் ஒலிபெருக்கியை வைத்து போட்டியை நேரலையில் ஒளிபரப்புகிறது. இந்த பொதுவெளிதான் ஃபேன் பார்க் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அடுத்து வரும் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை நடைபெறவுள்ள குஜராத் டைட்டன்ஸ் டெல்லி கேபிட்டல் இடையிலான போட்டியும், Rajasthan Royals Lucknow Super Giants இடையே போட்டியும், வரும் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் ராஜஸ்தான் ராயல் பஞ்சாப் கிங்ஸ் இடையிலான போட்டியும், Mumbai Indians Chennai Super Kings இடையிலான போட்டிகளை காரைக்காலில் உள்ள விளையாட்டு அரங்கத்தில் திரையில் நேரலையில் ஒளிபரப்புவதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறது ஐபிஎல் நிர்வாகம். இதற்கான முன்னேற்பாடுகள் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. கிரிக்கெட் ரசிகர்கள் அனைவரும் கலந்து கொண்டு நேரலையில் கிரிக்கெட்டை கண்டு ரசிக்குமாறு ஐபிஎல் நிர்வாகம் கேட்டுக்கொண்டுள்ளது. இதுகுறித்து புதுச்சேரி கிரிக்கெட் அசோசியேஷன் செயலாளர் ராமதாஸ் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். புதுச்சேரியில் வெயிலின் தாக்கத்திலிருந்து பொதுமக்களை பாதுகாக்க பல்வேறு இடங்களில் அரசு சார்பில் பசுமை பந்தல் குடிநீர் அமைத்துள்ளது போல அரசு அலுவலகங்களிலும் பசுமை பந்தல் குடிநீர் அமைக்க வேண்டுமென அரசுக்கு அதிமுக உரிமை மீட்புக் குழு மாநில செயலாளர் ஓம்சக்தி சேகர் கோரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் விடுத்துள்ள அறிக்கையில், புதுவை மாநிலத்தில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. வெயிலின் தாக்கம் காரணமாக சில மாநிலங்கள் அரசு பள்ளி மற்றும் அரசு அலுவலகங்களில் வேலை நேரத்தை மாற்றி அமைக்கும் நிலை உள்ளது. நம் மாநிலத்தில் அரசு பொது மருத்துவமனை, அஜந்தா சிக்னல் உள்ளிட்ட பகுதிகளில் தற்போது பசுமை பந்தல் அமைத்து குடிநீர் வழங்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதனை அரசு மேலும் நீட்டித்து அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்கள், வட்டாட்சியர் அலுவலகங்கள், பொதுமக்கள் அதிகம் கூடும் அரசு அலுவலகங்கள் ஆகியவற்றிலும் பொதுப்பணித்துறை குடிநீர் பிரிவு சார்பில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் பொதுமக்களுக்கு வழங்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கேட்டுக்கொள்வதாக தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டம் இளங்கோ நகர் மூன்றாவது வீதியில் உள்ள நீர் உந்து நிலைய வளாகத்தில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார பிரிவு மூலம் ரூபாய் பதினோரு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரம் செலவில் புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது.
அதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு திறந்து வைத்தார். மேலும் இதன் மூலம் அருகாமையில் உள்ள இளங்கோ நகர், சாந்தி நகர், சாரதி நகர், ஐயனார் நகர், சஞ்சய்காந்தி நகர், ராஜீவ்காந்தி நகர், இந்திரா காந்தி நகர் போன்ற பகுதியில் உள்ள பொதுமக்கள் மற்றும் இதர பகுதியில் உள்ள பொதுமக்களும் பயன்பெறும் விதமாக இருபது லிட்டர் can குடிநீர் ரூபாய் ஏழுக்கும் விநியோகிக்கப்படுகிறது. மேலும் விழாவில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார பிரிவு செயற் பொறியாளர் உமாபதி, உதவி பொறியாளர் அன்பரசன், இளநிலை பொறியாளர் வெங்கடேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மணவெளி சட்டமன்ற தொகுதி தவளக்குப்பம், விஐபி நகர், ராம்ஜி நகர், பூர்ணாங்குப்பம் வடக்கு வீதி ஆகிய பகுதிகளில் ரூபாய் முப்பத்தி இரண்டு லட்சம் திட்ட மதிப்பீட்டில் புதிய கருங்கல் சாலை மற்றும் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகளை சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் தொடங்கி வைத்தார். தவளக்குப்பம் கிராமத்தில் உள்ள விஐபி கார்டனுக்கு ரூபாய் பத்து லட்சம் மதிப்பில் கருங்கல் சாலை அமைக்கும் பணி, சடாநகர் பகுதியில் உள்ள ராம்ஜி நகருக்கு ரூபாய் ஏழு லட்சம் மதிப்பில் கருங்கல் சாலை அமைக்கும் பணி மற்றும் பூர்ணாங்குப்பம் கிராமத்தில் உள்ள வடக்கு வீதிக்கு ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பில் சிமெண்ட் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணி ஆகிய பணிகளை துவங்கும் வகையில் பணிகளுக்கான பூமி பூஜை சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் முன்னிலையில் அந்தந்த பகுதியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்பியன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜன், இளநிலை பொறியாளர் சரஸ்வதி மற்றும் பாஜக விவசாய அணி பொதுச் செயலாளர் சக்தி பாலன், மாவட்ட தலைவர் சுகுமாரன், கிருஷ்ணமூர்த்தி, ரெட்டியார், பகலவன், கோபு, திருமால், சகாயம், அங்காளம்மன் கோவில் நிர்வாக அதிகாரி பாஸ்கர், தட்சிணாமூர்த்தி மணி, செல்வி, முருகேசன், ராஜகுரு, வாழுமுனி உள்ளிட்ட அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள், ஏராளமான பெண்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பாகூர் கஸ்தூரிபாய் காந்தி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கல்வித்துறை சார்பில் நடைபெற்ற தற்காப்பு கலை பயிற்சியில் பங்கு பெற்றவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. பாகூர் கஸ்தூரிபாய் காந்தி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் புதுச்சேரி அரசு கல்வித்துறை சார்பில் தற்காப்பு கலை பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதில் உலக கராத்தே சம்மேளன நடுவரும் புதுச்சேரி யூனிவர்சல் கராத்தே சங்கத்தின் தலைவருமான கியோஷி திருநாவுக்கரசு மாணவிகளுக்கு மூன்று மாதம் கராத்தே பயிற்சி அளித்தார். மூன்று மாத பயிற்சிக்கு பிறகு பயிற்சி பெற்ற மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளியின் துணை முதல்வர் இந்திரா தலைமையில் தலைமை ஆசிரியை வளர்மதி முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஆசிரியை லோகேஸ்வரி அனைவரையும் வரவேற்றார். தொடர்ந்து பயிற்சி பெற்ற மாணவிகள் அனைவருக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. முன்னதாக பள்ளியின் ஆசிரியர்கள் கராத்தே பயிற்சி அளித்த புதுச்சேரி யூனிவர்சல் கராத்தே சங்க தலைவரை பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தினர். தொடர்ந்து ஆசிரியர்கள் அனைவரும் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்பட்டனர். நிறைவாக ஆசிரியை பரமேஸ்வரி நன்றி உரையாற்றினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள் ரவிச்சந்திரன், ரகு மற்றும் கராத்தே பயிற்சியாளர் சென்சை சபரிகாந்த் மற்றும் பள்ளியின் மாணவிகள் கலந்து கொண்டனர்.
ஜேவிஆர்சிசி சார்பில் புதுச்சேரி மாநில அளவில் நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியினை சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் தொடங்கி வைத்தார். ஜேவிஆர்சிசி சார்பில் மாநில அளவில் கிரிக்கெட் போட்டி உப்பளம் துறைமுகம் விளையாட்டுத் திடலில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக நெல்லித்தோப்பு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் கலந்து கொண்டு கிரிக்கெட் போட்டியினை விளையாடி போட்டியினை தொடங்கி வைத்தார். மேலும் நிகழ்ச்சியில் நெல்லித்தோப்பு தொகுதி தலைவர் விஜயராஜ் மற்றும் பாஜக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் சுமார் புதுச்சேரி மாநிலம் முழுவதிலும் இருந்து சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்று விளையாடுகிறது. இதில் வெற்றி பெறும் அணிக்கு முதல் பரிசாக இருபதாயிரம் பரிசுத் தொகை மற்றும் சுழற்கோப்பை வழங்கப்படுகிறது. இதேபோல் இரண்டாம் பரிசு பெறும் அணிக்கு பதினைந்தாயிரம் பரிசுத் தொகையும் சுழல் கோப்பையும் வழங்கப்பட உள்ளது. மேலும் மூன்றாம் பரிசு பெறும் அணிக்கு பத்தாயிரம் பரிசு தொகையுடன் சுழல் கோப்பை வழங்கப்பட உள்ளது. இன்று துவங்கிய போட்டிகள் தொடர்ந்து மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. பரிசளிப்பு விழா வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ளது. மீண்டும் முக்கிய செய்திகள். சோனியா, ராகுல் பதவி விலக கோரி பாஜக இளைஞர் அணியினர் போராட்டம். காங்கிரஸ் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்றதால் பரபரப்பு. காரைக்கால் கடலில் இறக்கப்பட்ட பவளப்பாறைகள், மீனவர்கள் மகிழ்ச்சி. புனித வெள்ளி சிலுவைகளை சுமந்து ஊர்வலம் சென்ற கிறிஸ்தவர்கள். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.